Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டையை வச்சு சூப்பரான ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன சைஸ் பட்டை, 2 கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸ் தக்காளி. ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை வந்து தோலெல்லாம் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி இலை வந்து சேர்க்கணும், அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு வந்து நான் அன்றைக்கி வந்து 5 முட்டையை வந்து வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் தவா ஒன்று சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாக முன்னாடி இந்த மாதிரி மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் சூடாயிருச்சுன்னா மசாலா வந்து சீக்கிரம் கரிஞ்சிரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி முன்கூட்டியே வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு சைடுமே வந்து ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த மசாலா உப்பெல்லாம் வந்து முட்டையில் வந்து நல்லா இறங்கியிருக்கும். அதனால் வந்து குழம்பு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த தக்காளியோட பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, மசாலாவோட பச்சை வாசனைலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மாதிரி கூட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து வைக்கலாம். நான் வந்து இந்த கிரேவி மாதிரி கொஞ்சம் கட்டியாக தான் வைக்க போகிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம முட்டையை வந்து சேர்க்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேற இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துற வேண்டிதான். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. நம்ம இந்த மாதிரி முட்டையை வந்து வறுத்து சேர்க்கறதுனால நல்லா உப்பு உரப்புலாம் இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முட்டையை எல்லாமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப போட்டு முட்டையை வந்து கிளற வேண்டாம். ஏன்னா மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா மூழ்கிற அளவுக்கு முட்டையை வந்து வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து சூடான சாதத்து கூட சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.